வணக்கம் நேயர்களே. சேலம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஆத்தூருக்கு அழகு சேர்க்கும் முட்டல் கிராமம், முட்டல் கிராமத்திற்கு அழகு சேர்க்கும் ஆனைவாரி முட்டல் எனும் அருவி. ஆனைவாரி அருவிக்கு செல்லும் வழிநெடுகிலும் இயற்கை எழில் அன்னை தாளாட்டி வரவேற்கிறாள், தாளாட்டி அழைத்துச் செல்கிறாள். அருவியில் குளிப்பதற்கு மக்கள் கூட்டம் அலை மோதினர். இயற்கை ஊற்றானது மக்களை குளிர்வித்து குளிப்பாட்டி கொண்டிருந்தாள். இயற்கையே உன்னை படைத்த அந்த இறைவன்தான் எவ்வளவு அற்புதம். மூலிகை செடிகளை அரவணைத்து மூலிகை குணங்களோடு சங்கமித்து மூலிகை நீராய் மக்களை நனைத்து குளியாட்டி கொண்டிருந்தாள் அருவி அன்னை. அதில் குளித்து மகிழ்ந்து ஆர்ப்பரித்து கொண்டிருந்தனர் மக்கள். அருவிதான் எத்தனை அழகு, அது ஆர்ப்பரிக்கும் ஓசை எத்துணை அற்புதம். மக்கள் வெள்ளத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் 5 நிமிடத்திற்கு மேல் இயற்கையின் அரவணைப்பில் நிற்பதற்கு மக்களை அனுமதிக்கவில்லை. அருவி இப்படி என்றால் அங்கு அமைந்திருக்கும் பூங்காவில் ஏரி, அதில் படகு சவாரி, அந்த ஏரி சுற்றி மலைகள், அந்த மலை அரசிகள் அந்த ஏரியை சுற்றி சிம்மாசனமிட்டு பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். படகு சவாரியும் மக்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்துகிறது. குழந்தைகள் விளையாடி மகிழ ஊஞ்சல், ஏற்றம், சர்க்கிள் என்று பல வகையான விளையாட்டு சாதனங்களும் நிறைய பெற்றுள்ளது. குழந்தைகளும் பெரியவர்களும் வயது வித்தியாசமின்றி விளையாடி மகிழும் காட்சிகளை இங்கே நிறையவே காண முடிந்தது. இங்கிருந்த பூங்காவில் ஆடு ஒன்று இலையை பறித்து அதன் வயிற்றை நிரப்ப முயற்சி செய்து கொண்டிருந்தது. அங்கு போடப்பட்ட நாற்காலிகளை தடவி தடவி பார்த்து அதில் ஏற முடியாது என்று இறங்கி கீழே போகும் காட்சியை நம்மால் காண முடிகிறது. என்ன அறிவு இந்த ஆட்டிற்கு! பூங்காவின் நடுவே ஒரு சிறு கோயில் ஒன்று அமைந்துள்ளது. காவல் காக்கும் தாயாக அமைந்திருக்கின்றது இந்த கோவில். பதட்டமும் கவலையும் அவசரமும் பிரச்சனைகளும் நிறைந்த இவ்வுலகில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அதிலிருந்து விலகியிருக்க ஒரு பிரேக் தேவைப்படுகிறது. ஒரு சுற்றுலா செல்வதால் இவற்றிலிருந்து விலகி இருக்க மனசு புத்துணர்ச்சி பெற வழிவகுக்கிறது. சுற்றுலா என்றால் ஆனைவாரி அருவியும் அங்குள்ள இயற்கை எழிலும் படகு சவாரியும் நினைவிற்கு வர வேண்டும். குறைந்த கட்டணம், நிறைவு அதிகம். சென்று வாருங்கள் மக்களே. அந்த இயற்கை அழகை கண்டு ரசிக்க குழந்தைகளுக்கு 10 ரூபாயும் பெரியவர்களுக்கு 20 ரூபாயும் படகு சவாரிக்கு 50 ரூபாயும் சிக்கனமாக சென்று வரலாம். பார்த்து ரசிக்கக்கூடிய ஆனைவாரி முட்டல் என்ற இயற்கை எழில் நிறைந்த இடம். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.